எப்போவாச்சும் மட்டன் கறி வாங்கிட்டு வர சொல்லுவேன். எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு போகிறேன் இன்றைக்கி போகிறேன் அப்படின்னு சொல்லி நாளை கடத்திட்டே இருப்பாங்க. இன்றைக்கி திடீர்னு ஃபோன் பண்ணிவிட்டு மட்டன் கடையில் இருக்கேன், மட்டன் கறி வாங்கிட்டேன், ஆட்டுக்காலும் இருக்குது வேணுமான்னு கேட்டாங்க. என்னது ஆட்டுக்காலும் இருக்கா, வாங்கிட்டு வாங்கலேன்னு சொல்லி சொன்னேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாள் மட்டன் கடைக்கு போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு சிக்கன் வாங்குறதுக்கு கூட அடிக்கடி போயிட்டு வந்துடுவாங்க. அந்த மட்டன் வாங்குறதுக்கு மட்டும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி அவங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் எனக்காண்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கறியை பார்க்கையுமே பிரியாணி பண்ணணும்னு போல் இருந்துச்சு. அதனால் பிரியாணிக்கு தான் வச்சு விட்டேன். பேப்பரில் பிரியாணின்னு எழுதினா கூட எனக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும். நானே பிரியாணி பண்ணதே எனக்கு ரொம்ப டெம்டிங் ஆகிடுச்சு. பசி தாங்க முடியல. சீக்கிரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு குக்கரில் தான் வச்சுட்டேன். எப்பவுமே குக்கரில் வைக்க மாதிரி தான். நல்லா மசாலா பொடியெலாம் போட்டு கறியை நல்லா வேக வச்சு அரிசி போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அது 3 விசில் வரையுமே சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம்னா பிரியாணி ரெடி. பிரியாணி மட்டும் வச்சு சாப்பிட்டா நல்லா பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இராது. அதனால எக்கும் அவிய போட்டிருந்தேன். அப்படி கிரேவிக்கும் வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். தாளிச்சுக்கிட்டு கறியை வேக வச்சு மசாலா பொடி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். மட்டன் குழம்புக்கு வந்து உள்ளி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி உரிக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் பொறுமையாக உட்காந்து உரிக்கலான்னு கறியை வேக வச்சுட்டு தேங்காவை உள்ளிலாம் எடுத்துகிட்டு போய் வெளில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே உரிச்சிட்டு இருந்தேன். உள்ளி உரிக்கிறது தான் பெரிய வேலையே. நானும் உட்காந்து உட்காந்து உரிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாதி கறியே வெந்திருக்கும். கறி கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால இஞ்சி எதுவுமே சேர்க்கலை, ஃபஸ்ட்டு சேர்த்ததே போதுன்ட்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சம் உருவி வச்சுக்கிட்டேன். அதை மிக்சி போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு கறி நல்லா வெந்துருச்சு. அரைச்சதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசாலா கொதிக்க விட்டுட்டேன். கொதிச்ச வரையும் ஆஃப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தாங்களான்னு கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கே பயங்கர ஷாக்கு. என்னடா இப்படி முழு காலாக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆட்டுக்கால் இப்படி தான் வாங்கிட்டு வந்தேன், நீ வாட்டிக்கோன்னாங்க. என்னாலலாம் முடியாது, எனக்கு வெட்டி தாங்கன்னு சொல்லி சொன்னேன். மறுபடியும் வந்து வாங்கிட்டு போய் கடையில் கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா ஆட்டுக்காலெலாம் வாட்டுறது பெரிய வேலை. நான் பிரியாணிக்கு கிரேவிக்கு வைக்கிறதே உட்காந்து உட்காந்து வச்சேன். இதையும் வைக்கணும்னா நான் நைட்டு தான் சமையலை முடிப்பேன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுட்டேன். வெட்டி கொண்டு வரையுமே ஆட்டுக்கால் பாயா வைக்கலான்னு பார்த்தேன். அதான் கிரேவி வச்சு விட்டுட்டு பிரியாணி வச்சாச்சு. இன்னும் அதுவும் வச்சுட்டு இருந்தால் யார் எல்லாரும் எதை சாப்பிடான்னு கன்ஃபியூசன் ஆயிடுவாங்கன்னு ஆட்டுக்காலை வந்து மஞ்சள் போட்டு நல்லா தடவி வச்சுட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பிரியாணி உசில்லாம் எடுத்து விட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே பூ போல் சூப்பராக வந்துருந்தது. அதை ஒரு சட்டியில் மாற்றிட்டேன். சூடாக சாப்பிடல தான் சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளேட்டை ஃபஸ்ட்டே சாப்பிட்டேன்ப்பா. கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் இறக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டுக்கால் பாயா வைக்கலாம்னு சொல்லிட்டு வேக வைக்கணும்னு ஆட்டுக்காலை நல்லா கழுவிக்கிட்டு தக்காளி, பல்லாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து மஞ்சள் பொடி உப்பு போட்டு குக்கரில் வந்து ஒரு 10 விசில் வர வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் முந்திரி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அது குக்கரில் விசில் வந்ததும் அதை எடுத்து மறுபடியும் அதிலே போட்டு தாளிச்சு விட்டாச்சு. ஆட்டுக்கால் பாயா ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சூப்பரான நான்வெஜ் விருந்து வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதும் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லி எங்கள் அக்கா ஃபேமிலி பேக் வாங்கிட்டு வந்திருந்தா. அதை ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததுனால எப்படி ஓப்பன் பண்ணேன்னு தெரில. இப்படி ஓப்பன் பண்ணவா அப்படி ஓப்பன் பண்ணவா கட் பண்ணிடலாமான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஸ்பூன் வச்சு எடுத்து வந்துருந்தேன்னு பவுல் எடுத்து வச்சு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிட்டா. நமக்கும் தருவான்னு பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருந்தா. லாஸ்ட்டு உனக்கு வேணுமா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. நானும் பவுல் பார்த்தேன், எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நமக்கு தான் தட்டு இருக்குல்ல போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. பக்கத்தில் இருந்த குட்டி என்னைய என்கிட்ட இருந்து எடுத்து சாப்பிட்டான், என்னடா இப்படி எடுத்து சாப்பிட்டான்னு அங்கனைக்கு திரும்பி இருந்துக்கிட்டேன். இதான் இவங்க பக்கத்தில் இருந்துலாம் சாப்பிடவே கூடாது. சாப்பாடு வச்சுருந்தா 10 அடி தூரத்தில் போய் நிற்பாங்க. ஐஸ்கிரீமுங்கிறதுனால உளுந்து உளுந்து வாங்கி சாப்பிடுதாங்க. நான் அதுவும் பக்கத்தில் இருக்க பிளேட்லலாம் இருந்து அள்ளி சாப்பிடுதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுவி வச்சிருன்னு சொல்லி எல்லாம் கொண்டாந்து தந்துட்டு போயிருச்சுவேன். சரி நம்ம வேலை தானே, நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நானே கழுவி வச்சிட்டேன். ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் முந்திரி எல்லாம் அரைச்சி வச்சுருந்ததை ஊற்றி தாளித்து விட்டுட்டேன். தாளிச்சது தான் கொஞ்சம் கரைஞ்சிருச்சு, இருந்தாலும் சூப்பராக வந்திருந்தது.